Hi friends, welcome back to Tinuvum Thanuvum. இது லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பார்த்தாதாங்க இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், தண்ணி செம்மையாக போயிட்டுருக்கு. நெற்பயிரெல்லாம் வளர்ந்துட்டே இருக்குங்க. இங்கே தான் தும்பை செடி பறிச்சோம். அன்றைக்கி தண்ணி குறைவாக இருந்துச்சுல்லங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு தும்பை செடியெல்லாம். சளி பிடிச்சா பறித்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே இங்கேயே துளசி செடியும் இருக்குங்க. இந்த துளசி பறிச்சுட்டு போய் ஆவி டெய்லியும் புடிச்சிக்கலாங்க. எங்களுக்கு துளசி இருக்கிறதால ப்ராப்ளமே இல்லை. இது வந்து டெய்லியும் பிடிச்சி தாங்க ஆகணும். எவ்வளவோ டேப்லெட் சாப்பிட்றோம், ஆனால் சரியாகாது. இது பிடிச்சோன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. இது கிடைக்கல கிடைக்காது. அப்புறம் கேட்கல, இதுவும் கேட்கல அப்படின்னா நீங்கள் துளசி தைலம் வாங்கி பிடிங்க, அது நல்லாவே கேட்குங்க. நிறைய பறிச்சுட்டு போய் பிடிச்சிக்கலாங்க. இயற்கையாக கிடைக்கிறது, எந்த ப்ராப்ளம் கிடைக்காதுங்க. சைனஸ் ப்ராப்ளத்துக்கு இது மட்டும்தாங்க தீர்வு. எங்கள் அப்பா எவ்வளோ பக்கம் என்னை கூட்டிகிட்டு போய் காட்டிட்டாங்க, ஆனால் எதுவுமே சரியாகலை. ஆனால் இந்த துளசி தைலம், இது துளசி, இது ஆவி பிடிச்சதால இப்போ நல்லா இருக்குங்க.
இது எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னு லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும்.
நல்லா கொதி வரட்டுங்க. இதோட துளசியும் சேர்த்துக்கலாம். தனு பாருங்கள் எப்படி பிடிச்சிட்ருக்கானே. இப்படி தாங்க பிடிக்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் ரிலாக்ஸ் கிடைக்குங்க. கீழே இறக்கி வச்சுட்டெல்லாம் பிடிக்க வேணாம். இப்போது எடுத்துக்கு மம்மி பிடிச்சிக்கிறேன். துளசி மணம் நல்லா அடிக்குங்க, மூக்கில் நல்லா ஏறும். குழந்தைகளுக்கு இப்படி கொடுத்தோன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சளி பிடிக்காமையும் இருக்குங்க. தனுக்கும் தும்மல் வரும், அதனால் அவங்களையும் பிடிக்க சொல்லிடுவேன். டின்னா இருந்தால் அவளும் கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஏய் முட்டிடாத. இங்கே பாருங்கள், தனுக்கு நல்லா வேர்த்துடுச்சு. இப்படி நல்லா வேர்க்க வரைக்கும் பிடிக்கணுங்க. ரொம்ப சூடாக இருந்தால் சிம்மில் வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட் டைம் கொஞ்சமாக பிடிக்கும்போது இது கேட்கலங்க. இப்படி எங்கள் அம்மா தான் நிறைய கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது மாதிரி ஒரு கட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது நம்ம மூக்கில் பிடிக்கும்போது கரெக்டாக கேட்டுச்சுங்க. உங்களுக்கு அதிகமாக தும்மல் அது மாதிரி சளி இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி அதிகமாக சேர்த்து பிடிச்சிங்கனாங்க கேட்கும். உங்களுக்கு இது கிடைக்காது அப்படின்னா துளசி தைலம்
கிடைக்குங்க. அது வாங்கி ஒரு சொட்டு ரெண்டு ட்ராப்ஸு அப்படி விட்டு பிடிச்சோன்னா நல்லா ரிலாக்ஸ் கிடைக்குங்க.
நல்லா கொதி வந்தால் வீடு ஃபுல்லாக நல்லா மணக்குங்க. இது வந்து ஒரு நாளில் பிடிச்சிட்டு விட்டோன்னா கண்டிப்பாக கேட்காதுங்க. டெய்லியும் இதை பிடிச்சி தாங்க ஆகணும். அதுதான் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வலி. அப்புறம் துளசி வந்து நல்லா பெஸ்ட் ஆப்ஷனாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுங்க. Thank you.